நீங்களே சொல்றீங்க கடவுள் தூணில் இருப்பார், துரும்புல இருப்பார். அப்ப டக்குன்னு இந்த இடத்துல கும்பிடுங்க, இந்த இடத்துல கும்பிடுங்க, எதுக்கு கோயில் வரைக்கும் போகணும், இங்க இருந்து திருத்தணி வரைக்கும் போறீங்க, ராமேஸ்வரம் வரைக்கும் போறீங்க அப்படின்னு சொல்றார். பெரியவர் வந்துகிட்டு இருக்காரு. சின்னவன் கேட்கிறான், சைக்கிள்ல வந்தவன், ஐயா எங்க போறீங்க? கோயிலுக்கு. எங்கேயே கும்பிட்டு போகணும், கோயிலில் போய் தான் கும்பிடணுமா? சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவன் சைக்கிளில் உள்ள காற்றை பிடுங்கி விட்டார். ஐயா என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போதே காற்றை பிடுங்கி விட்டீங்க, இப்போ நான் எப்படி போறது? நீதானப்பா சொன்ன சாமி தூணில் இருப்பார், துரும்புல இருப்பார், இங்கே கும்பிட்டு ஏன் கோயிலுக்கு போறீங்கன்னு. அது மாதிரி காற்று எல்லா இடத்துலையும் இருக்குல்ல, அப்புறம் என்ன போக வேண்டிய என்ன, உன் டயரில் மட்டுமா காற்று இருக்கணும்? அண்ணே நல்லா இருக்கீங்களானேன்றான். நம்ம ஊரில் இருக்கவன், ஹலோ ஜி எப்படி இருக்கீங்க ஜி, ஹலோ ப்ரோ ப்ரோ எப்படி இருக்கீங்க ப்ரோ, சப்புன்னு கொடுங்க. ஐயோ அம்மா அம்மா எங்கடா இருந்து வந்துச்சு? இங்கே நம்ம ஊரில் அசம்பிளில் பாருங்க, பண்பாடு பாருங்க. நீராரும் கடலுடுத்தன் ஒரு சின்ன சித்தரம்பு கடிச்சிடும், ஜனகன மனக உடனே எதிர் மாறிடும், டோட்டல் ஆளே மாறி. உடையை உடுத்துவது கலாச்சாரம், அந்த உடையை எப்படி உடுத்த வேண்டும் என்பது பண்பாடு. அன்னைக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அஞ்சரை மணிக்கு மார்கழி மாதம் குளிரில் எண்பத்தஞ்சு பாட்டி கோலம் போடுது. பிரமிச்சுட்டேன். கடைசியில் பார்த்தா அது கோலம்லாம் போடல, கையில் கோலப்பொடியை மட்டும் தான் எடுத்துச்சு. குளிரில் கட்ட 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 கட்டன்னு கை நடுங்கி அதுவா தூவி விடுது. போய் பார்க்குறாங்க, மானாரிச்சியில் ஏதோ அந்த பிளிச்சிங் பவுடர் போட்டு விட்ட மாதிரி போட்டு விட்டு. ரெண்டு பட்டிமன்றம் என்கிட்ட பேச்சாளரை வந்தாங்க. மூணாவது பட்டிமன்றம் அதே ஊரில் நடுவராயிட்டாங்க. நாலாவது பட்டிமன்றம், நீங்கள் பேச்சாளர் வருவீங்களா சார், வீட்டில் வெளியாலும் தலைப்பு வச்சுருக்கோம், நான் என்னம்மா வீட்டில் பேச வெளியே பேச, நீங்கள் கொல்லப்பக்கம் கூட பேசுங்க. பார்த்தே இதுதான் நாட்டோட வடிவமைப்பு. பெரிய அட்வைஸ் பண்ணு முக்கால் மணி நேரம். தெரியுதா? தெரிஞ்சில ஆறுமுகமாக கதை. கவனம், எங்கே வேணாலும் உனக்கு ஃபோன் பண்ணணும், இங்கே போயிட்டு வரேன்னு சொல்லணும், உன் கண்ட்ரோல்லே இருக்க முடியும் உன் புருஷன். சரிக்கா, உன் வீட்டுக்காரு என்னை கல்யாணம் பண்ணி நாலா நாள்லேயே போனவன் தாண்டி நாற்பது வருஷமாக ஆளை தேடிக்கிட்டு இருக்கேன். எப்பவுமே திருப்பூர் வரும்போது எனக்கு ரொம்ப கூடுதலான ஆசை எதனால் வரும்னா, ரொம்ப மிகுதியாக ரசிக்கக்கூடியவங்க சிலரும் ஜோக் சொல்றதுக்கு முன்னாடி சிரிச்சிருவாங்க. ஏன்னா அப்புறம் டைம் இருக்கா தம்பி, நான் டயத்துக்கு கிளம்ப வேண்டியிருக்கும். அந்த அளவுக்குலாம் எங்களுக்கு ஆர்வத்தை கூட்டுவாங்க. ஆனால் இந்த மேடை சொல்கிறேன், ஒருத்தன் ஒழுகுற வீட்டில் கூட ஒன்றரை வருஷம் இருக்கலாம், அழுகிற வீட்டில் அஞ்சு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. சரிங்களா? சரி, பக்தி இவங்க ரெண்டு பேரும் தான் கோயிலுக்கு போகிறாங்க, அதில் யார் சார் மிகுதியாக பார்த்துடலாம். இதே மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அபிஷேகம் பண்ண போகும்போது அந்த தேங்காய் பழப்பழத்தட்டு வாங்கிட்டு போவோம். வாங்கிட்டு போகும்போதே அந்த அம்மா பட்டக்குன்னு வஞ்சிருக்கு வீட்டுக்காரு, கூமுட்டை எல்லாம் என்ன படிச்சிருக்க, இந்த தேங்காயை வாங்கியிருக்க மீனாட்சிக்கு, இதை வச்சுட்டு அந்த தேங்காய் எடுங்க. மிரண்டான் வீட்டுக்காரன், என்னய்யா மீனாட்சிக்கு எந்த தேங்காய் பிடிக்கும் தெரிஞ்சு வச்சிருக்காளே, இந்த தேங்காய் நல்லா இருக்குமாமா, சட்னிக்கு சூப்பரா இருக்கும்.
இதை போய் எந்த பக்தியில் சொல்லுவீங்க? இப்படி இப்படி இருந்தால் எப்படி சார் இருக்கும்? அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு சார், ஆண்கள், நான் இப்போ சமீபத்தில் ஆராய்ச்சி படித்தேன், கிட்னியில் ஃபெயிலராகி இறந்தவனை விட வீட்டுக்கார் வைக்கிற சட்னியில் இறந்தவன் தான் சார் அதிகம் துடிக்கிறான். இது பக்தியில் சாரா சார் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஒரு பெரியவர் வந்துக்கிட்டு இருக்காரு. ஏன் எல்லாரும் கோயிலில் சென்று வழிபடணும்? நீங்களே சொல்கிறீங்க கடவுள் தூணில் இருப்பார், துரும்பில் இருப்பார். அப்போ டக்குன்னு இந்த இடத்துல கும்பிடுங்க, இந்த இடத்துல கும்பிடுங்க, எதுக்கு கோயில் வரைக்கும் போகணும்? இங்கேருந்து திருத்தணி வரைக்கும் போகிறீங்க, ராமேஸ்வரம் வரைக்கும் போகிறீங்க அப்படின்னு சொல்கிறார். பெரியவர் வந்துக்கிட்டு இருக்காரு. சின்னவன் கேட்குறான், சைக்கிளில் வந்தவன், ஐயா எங்கே போகிறீங்க? கோயிலுக்கு. எங்கேயே கும்பிட்டு போகணும், கோயிலில் போய் தான் கும்பிடணுமா? சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவன் சைக்கிளில் உள்ள காற்றை பிடுங்கி விட்டார். ஐயா என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போதே காற்றை பிடுங்கி விட்டீங்க, இப்போ நான் எப்படி போகிறது? நீதானப்பா சொன்ன சாமி தூணில் இருப்பார், துரும்புல இருப்பார், இங்கே கும்பிட்டு ஏன் கோயிலுக்கு போகிறீங்கன்னு. அது மாதிரி காற்று எல்லா இடத்துலையும் இருக்குல்ல, அப்புறம் என்ன போக வேண்டிய உன் டயரில் மட்டுமா காற்று இருக்கணும்? அவனை செருப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப தகவல்களை நீங்கள் கேட்டு செல்வதற்கு உகந்ததாக இந்த பட்டிமன்றம் இருக்கும் என்று சொல்லி, பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்தவர்கள் ஆண்களே என்ற அணிக்கு பேச வந்திருக்கிறவர் நம்ம பகுதிக்காரர் தான். நிரம்ப தமிழ் கற்றவர், தமிழ் ஆசிரியர், நல்ல ஆசிரியர் என்ற விருதையும் பெற்றிருக்கக்கூடிய பெருந்துறையை சேர்ந்த கோப்பா ரவிக்குமார். ரொம்ப அன்னைக்கெல்லாம் விழுந்துட்டார், கும்பிட்டு விழுந்து அந்த இடத்தையே. இதெல்லாம் பண்பாடு பார்த்தீங்களா? பண்பாட்டுக்கு இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா? இப்படி கும்பிடுவதுதான் பண்பாடு, பக்தி. சிலர் அறிமுகப்படுத்துங்க, ஹாய் அப்படின்னா. சார் வட இந்தியாவிலேருந்து வந்த பயில்க, அண்ணே நல்லா இருக்கீங்களானேன்றான். நம்ம ஊரில் இருக்கவன், ஹலோ ஜி எப்படி இருக்கீங்க ஜி, ஹலோ ப்ரோ, ப்ரோ எப்படி இருக்கீங்க ப்ரோ, சப்புன்னு கொடுங்க. ஐயோ அம்மா அம்மா எங்கடா இருந்து வந்துச்சு ப்ரோ, உனக்கெல்லாம் ப்ரோ ப்ரோன்னு இங்கிலீஷ் எழுதி தெரியுங்க, புறான்னு எழுதி வச்சிருப்பேன். இதுதான் சார் எல்லாம் மாறிடுச்சு. இதுதான் பண்பாடு. பண்பாடுன்னு பெருசா இல்லை சார். முதல்ல நம்ம மொழியை பேசல என்ன சார் அசிங்கம் பார்த்தீங்களா? ஜப்பானில் நீங்கள் வேற்று மொழிகள் ஏதாவது ஒரு பேர் பழக இருந்தால் அந்த நாட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க. எவ்வளோ பண்பாடு பாருங்க. திருடன் ஓடுறான் சார், திருடன் நிறுத்துறதுக்கு என்ன வழி? அந்த நாட்டு தேசிய கீதத்தை போட்டாங்க, அப்படியே திருடன் நின்றான், தேசிய கீதத்தை நிற்கிறான். இங்கே நம்ம ஊரில் அசம்பிளில் பாருங்க, பண்பாடு பாருங்க. நீராரும் கடலுடுத்தன் ஒரு சின்ன சித்தரம்பு கடிச்சிடும், ஜனகன மனக உடனே எதிர் மாறிடும், டோட்டல் ஆளே மாறி. இதெல்லாம் நம்ம சார் உடையை உடுத்துவது கலாச்சாரம், அந்த உடையை எப்படி உடுத்த வேண்டும் என்பது பண்பாடு. அதே அன்னைக்கு அருமை தம்பி, அவரும் வழக்கறிஞர், விருத்தாச்சலம் வழக்கறிஞராக இருந்து கொண்டு இந்த இளம் வயதிலே நிறைய தொலைக்காட்சிகளில், காணொலிகளில், யூடியூப்லாம் பேசி வரக்கூடியவர். இப்படி நிறைய துறையை சார்ந்தவர்கள் இந்த பட்டிமன்றத்துக்கு வரும்போது தான் பட்டிமன்றம் புதிய வடிவம் கிடைக்கும், புதிய புதிய தகவல் கிடைக்கும். அந்த மாதிரி வழக்கறிஞராக இருந்து கொண்டு அருமையாக வளர்ந்து வரக்கூடிய பேச்சாளராகவும் நல்ல செய்தியை கொண்டு செல்கிற அடுத்த தலைமுறைக்கான நம்பிக்கை பேச்சாளர் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அருண் அவர்களுக்கு ஒரு பாராட்டு சொல்லி, இவங்கெல்லாம் ஆண்களேன்னு பேசும்போது பெண்கள் நாங்கள் பக்திக்கு ஒரு நாள் உங்களால் கோலம் போட முடியுமா அந்த வாசலில்? மார்கழி மாத குளிரில் மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு, அன்னைக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அஞ்சரை மணிக்கு மார்கழி மாத குளிரில் எண்பத்தஞ்சு பாட்டி கோலம் போடுது. பிரமிச்சுட்டு கடைசியில் பார்த்தா அது கோலம்லாம் போடல, கையில் கோலப்பொடியை மட்டும்தான் எடுத்துச்சு. குளிரில் கட்ட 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 கட்டன்னு கை நடுங்கி அதுவா தூவி விடுது. போய் பார்க்குறாங்க, மானாரிச்சியில் ஏதோ அந்த பிளிச்சிங் பவுடர் போட்டு விட்ட மாதிரி போட்டு விட்டு. அந்த எண்ணம் தான். அவங்க வயசு ஒத்துழைப்பு இல்லை, இருந்தாலும் கட்ட கட்ட கட்டன்னு அந்த நடுக்கத்தில் தூவி விடுறாங்க பாருங்க. ரெண்டு கோழி வந்து சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலயே மாண்டு கிடக்கு மார்கழி மாத குளிர். பரவாயில்ல, என்ன செய்ய முடியும், கோழியில் இவ்வளோ கேள்வி நினைக்காங்க. அந்த எண்ணம் முடியுமா? அவங்க சொல்றது பக்தி. உண்மையிலே அப்படியே ஒரு மஞ்ச உடை உடுத்தி நாற்பத்தெட்டு நாளோ பதினஞ்சு நாளோ இருபது நாளோ காப்பு கட்டி உண்மையான பக்தியில் மனமுறி வேண்டுறது. எங்கள் அம்மாலாம் டக்குன்னு கோயில் மணுக்கு எங்கள் குலசாமி மணுக்கு இருந்துச்சுன்னா கண்ணீர் விட்டு அழுதுரும். அந்த அழுகை அந்த குலசாமிகிட்ட வேண்டுதல் தான் இன்னைக்கு madurai muthu உங்கள்கிட்ட உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? அந்த வேண்டுதல் உண்மையாக இருக்கணும். நம்ம அப்படியே சாமி கும்பிட்றோம், தீபாரணை காட்டிக்கிட்டு இருப்பார், இவன் கண்ணை மூடி கும்பிட்டுக்கிட்டே இருப்பான். ரொம்ப நேரம் பாஞ்சு நிமிஷம் காமிச்சுக்கிட்டு இருக்காரு, கண்ணை திறக்கவே இல்லை. ஏன்னா திறந்தா பத்து ரூபா போடணுன்றக்காக. அதே ஒத்தக்கன் லேசாக பார்க்குறேன், ம் என்ன நிற்கிறாரா, ஐயோ அவர் விடலை, எப்படி நீங்க விட்ட பத்து ரூபான்னு போட்டுக்கிட்டு இருக்காரு சூடத்தை. இருபத்தேழு நிமிஷம் கழிச்சு கண்ணை திறந்திருக்கான், எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. போடுப்பா அப்படின்னு பத்து ரூபா போட்டிருக்கேன், திருப்பி கொடுத்துருக்காரு. உனக்கு போட்ட சூடை மட்டும் நூற்றி இருபது ரூபாய்க்கு போட்டிருக்கேன், முதல்ல மரியாதை நூற்றி ஐம்பது கட்டிட்டு நீ இடத்த காலி பண்ணுறாப்ப. இது பேர் பக்தி இல்லை சார். ஏன்னா அந்த இறைவனவே நம்பியிருக்கு, அவங்களுக்கும் நம்ம ஒரு தொகையை கொடுப்பதனால தவறு இல்லை. பார்த்தீங்களா? எல்லாருக்கும் சார் இதெல்லாம் நம்ம வடிவமைச்சு பேச போகிறோம். அந்த வகையில் பெண்கள் தான் பக்தி சார், நாங்கள் இல்லாட்டி என்னாகும் என்று பேசுறதுக்கு திருநெல்வேலி மாவட்டம் பார்த்தீங்களா, கோயில்பட்டி தாலுகா இபி காலனி. என்ன ரேஷன் கார்டை படிச்சுக்கிட்டு நினைக்காங்க. சிலருக்கு அவ்வளோ முழுசான விளக்கம் தேவைப்படுது. நிறையா பட்டிமன்றம், ரெண்டு பட்டிமன்றம் என்கிட்ட பேச்சாளரை வந்தாங்க. மூணாவது பட்டிமன்றம் அதே ஊரில் நடுவராயிட்டாங்க. நாலாவது பட்டிமன்றம் நீங்கள் பேச்சாளர் வருவீங்களா சார், வீட்டில் வெளியாலும் தலைப்பு வச்சுருக்கோம், நான் என்னம்மா வீட்டில் பேச வெளியே பேச, நீங்கள் கொல்லப்பக்கம் கூட பேசுங்க. பார்த்தே இதுதான் நாட்டோட வடிவமைப்பு. அப்படி நிறையா பட்டிமன்றங்கள் பேசுகிறாங்க. திரைப்படங்களையும் ரெண்டு மூணு திரைப்படம் நடிச்சிருக்காங்க. திரைப்படம் நடித்த உடனே சார் இன்னைக்கு என் படம் ரிலீஸ் ஆகுனாங்க. மொதல் ஷோவே பார்த்துருங்க பத்தரை மணிக்கு. ஏன் ரெண்டரை மணிக்கு ஓடுமா என்னன்னு தெரியாது. ரெண்டாவது படம் எடுத்தாங்க, படம் ஓடுறதுக்கு முன்னாடி ப்ரொடியூசர் ஓட்டார் ஊரை விட்டு, பின்னாடி எந்த பிள்ளையும் ஓடி பாவம். இதெல்லாம் இருக்கட்டும். உண்மையிலேயே இந்த சின்ன வயதில் இருபத்தி ஆறு விருதுகள்.
வாங்கலாம் நினைச்சாங்க, ஒரு வயலும் கொடுக்கல. சரி என்ன விருது கிடைக்கலன்னு சொல்லி ரெண்டு எருதை வாங்கி மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு அவங்க அப்பா. எல்லாம் முன்ன பின்னதான் இருக்கு. ஆனால் நல்ல ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். பெண்கள் அப்படித்தான் இருக்கணும். பெண்கள் எப்பவுமே மோட்டிவேட் பேசுகிற மத்தியில் மோட்டிவேட் பேசுகிற பெரிய விஷயம் பார்த்தீங்களா? நல்லா இருக்கும் ஒரு குடும்பம் போய் அட்வைஸ் பண்ண பார்த்தீங்களா? இங்கே ஒரு புருஷனை கைக்குள்ள வச்சு பழகுடி. சரிக்கா, நீ வாட்டுக்கு ஏப்பா சாப்பியா இருந்துடாத, உலகம் கட்டு கிடக்கு. சரிக்கா, கவனம், மடியில் முடிஞ்சு வச்சுக்கிறணும், இல்லாட்டி முடிச்ச வைக்கிட்டு போயிட முடிச்ச வைக்க ஆகிடுவாங்க. பெரிய அட்வைஸ் பண்ணு முக்கால் மணி நேரம். தெரியுதா? தெரிச்சல ஆறுமுக மக கதை. கவனம், எங்கே வேணாலும் உனக்கு ஃபோன் பண்ணணும், இங்கே போயிட்டு வரேன்னு சொல்லணும், உன் கண்ட்ரோல்லே இருக்க முடியும் உன் புருஷன். சரிக்கா, உன் வீட்டுக்காரு என்னை கல்யாணம் பண்ணி நாலா நாள்லேயே போனவன் தாண்டி நாற்பது வருஷமாக ஆளை தேடிக்கிட்டு இருக்கேன், முதல்ல நீ முடிச்சு வச்சியா? ஊருக்கு தான் உபதேசம். இப்படித்தான் பெண்கள் இருக்காங்க. அந்த வேலை மோட்டிவேட் பேசுகிறப்ப மோட்டிவேஷன் பேசக்கூடிய கோயில்பட்டியை சேர்ந்த அன்ன பாரதி அவர்களுக்கு ஒரு கரகோஷம். அதே போல் அவங்களும் கெப்பி சுந்தரம்பாள் இப்போ தான் அவங்க தேட்டர் கூட போன வாரம் இடிச்சிட்டாங்க. முத முதல்ல நடிகையில் அந்த காலத்திலே தேட்டர். அதே போல் தமிழ் சினிமாவில் முத முதலில் ஒரு லட்ச ரூபா சம்பளம். அப்போல்லாம் நடிகர் திலகம் மக்கள் திலகம்னா ஐயாயிரம் வாங்குறதே பெரிய விஷயம். அப்படின்னா அவங்களுடைய குரல் வளர்த்த பாருங்க. அந்த காலத்திலே அவங்க கொடுமுடியில் தேட்டர் திறந்தா அந்த தேட்டர் திறக்கிறதுக்கு மூன்று முதலமைச்சர் வந்தாங்க அன்னைக்கு, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர். அப்படி இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா இவங்க செய்யலை, அவங்க ஊரில் ஒரு ஆள் செஞ்சேன், இங்கே ஒரு ஆள் தேட்டர் கட்டிச்சா பட்டிமன்றம் பேசி பயந்துடக்கூடாது. அதே குரல் அவங்களுக்கு இருக்கும். அதான் ஒரு அழகு. ஒருவேளை அவங்க அந்த பக்கம் பாடும்போது இவங்க வீடு பின்னாடி இருந்துச்சா என்னமோ, அந்த குரலை கேட்டு கேட்டு இவங்க அம்மா அவங்களுக்கு பரவி அப்படி வந்த மாதிரி நல்லா இனிமையாக பாடுவாங்க. அவங்கள் நிறையா பட்டிமன்றங்கள் பேசி தமிழ் மேடைகளாக அலங்கரித்து வரக்கூடிய கொடுமுடியை சேர்ந்த பாரிஸ் ராஜா அவர்களுக்கு ஒரு கரகோஷம். பேரை கேட்டோன்னே உங்களுக்கு ஒரு பதட்டம், இந்த அம்மா நான் தான் பாரிஸ் ராஜான்னு திரும்பி திரும்பி பார்க்குறான். எங்கள் ஊரில் ஒருத்தன் பதினாலு தென்னந்தோப்பு இருக்கு, பதினாலு தென்னந்தோப்பு, ஏழு டிராக்டர் வச்சிருக்கான், மூணு பங்களா வச்சிருக்கான், மித்த எதை வச்சிருக்கான், அது நம்மளுக்கு தேவையில்லை, விஷயத்தை சொல்றேன். இப்படி வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா? பிச்சை. போய் என்ன சொல்ல முடியுமா? வாங்க பிச்சை அப்படின்னு. அவர் நான் சொன்னேன், ஒரு மாதிரியா இருக்கு, கொஞ்சம் பேரை மாற்றணும் மாமா அப்படின்னு. என்ன மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள செய்யறது? அப்பா பேரை இனிஷியலாக வைங்க, கொஞ்சம் ஏதோ ஒரு சின்ன மாடுலேஷன் மாதிரி. அவங்க அப்பா ராமசாமி இனிஷியலோட கூப்பிட்டாங்க, ரா பிச்சை, வாங்க ரா பிச்சை. அதுக்கு என்னை கூப்பிட்டாரு, அதுக்கு நல்லா தான் இருந்தேன் முன்னாடி, அது பிச்சை, இப்போ ரா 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 பிச்சைன்னு என்னை கேவலப்படுத்துறாங்க. பேர் குழப்பிப்பு பார்த்தீங்களா? அது மாதிரி பேர் தான் அப்படியே ஒழிய பேச்சு ஒவ்வொன்றும் இங்கே இருக்க நான்கு பேரும் முத்தாய்ப்பா அழகா பேசுவாங்க. அதனால உங்களுடைய ரசனையை பொறுத்து பேச்சாளுடைய பேச்சு என்று சொல்லி என்னுடைய முன்னுரையை அன்போடு நிறைவு செய்து.